மாண்புமிகு நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சருடைய உத்தரவின்படி திருச்சி மாவட்டம் அந்தநல்லூர் ஊராட்சி கம்பரசம்பேட்டையில் நமக்கு நாமே திட்டத்தின் கீழ் ரூபாய் பதினெட்டு கோடியே அறுபத்தி மூணு லட்சம் மதிப்பீட்டில் அமைக்கப்பட்டுள்ள திருச்சி பறவைகள் பூங்கா, திருச்சி பேர்ட்ஸ் பார்க்கை இன்று நானும் நம்முடைய அமைச்சர் அவர்களும் மாவட்ட கழக செயலர், சட்டமன்ற உறுப்பினர்கள், கலெக்டர், டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் இதெல்லாம் சேர்த்து திறந்து வைத்திருக்கின்றோம். இந்த பூங்காவுக்கு மாண்புமிகு நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் அண்ணன் நேரு அவர்கள் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு வந்து அடிக்கல் நாட்டினார்கள். அதே போல் இதற்கான பணிகள் நான் இரண்டு முறை வரும்பொழுது இங்கே நேரில் வந்து நானும் அமைச்சர் அவர்களும் அரசு அதிகாரிகளும் நேரில் ஆய்வு செஞ்சோம். அதைத் தொடர்ந்து இன்றைக்கு இந்த birds park, Trichy birds park, இந்த பறவை பூங்காவை இன்றைக்கு நாங்கள் இன்று திறந்து வைத்திருக்கின்றோம். ஏராளமான வசதிகள் இடம்பெற்றிருக்கின்றன. நாற்பதுக்கும் மேலான வெளிநாட்டு பறவைகள், மீன்கள் என ஏராளமான அட்ராக்ஷன்ஸ் இங்கே உருவாக்கப்பட்டுள்ளது. செவன்டி மினி தியேட்டர் ஒன்றும் இங்கே உருவாக்கப்பட்டுள்ளது. ஐம்பது பேர் ஒரே நேரத்தில் உட்கார்ந்து பார்ப்பதற்கான வசதிகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அது மட்டும் இல்லை, பெட் லவர்ஸ்க்கு ஏற்ற மாதிரி இங்கே வளர்ப்பு பிராணிகள் விற்பனை விற்பனையாகவும் பெட் ஷாப்பும் இடம்பெற்றிருக்கிறது. இத்தனை வசதிகளோடு உள்ள திருச்சி பறவைகள் பூங்கா ஏராளமான சுற்றுலா பயணிகளை கவரும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் மாற்று கருத்தும் இல்லை. இதனை திருச்சி மாவட்ட மக்கள் மட்டுமின்றி தமிழ்நாட்டுடைய அனைத்து தரப்பு மக்களும் பயன்படுத்திக் கொள்ளுமாறு நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம்.
சார், டெல்லி எலெக்ஷன் சார் சார் நேற்று இந்தியா கூட்டணி ஒற்றுமை இல்லாதனால.
நன்றி, வணக்கம். அதாவது அந்த மக்கள் முடிவு எடுத்திருக்காங்க, அவங்க வாக்களிச்சிருக்கிறாங்க, அதுக்கு மதிப்பு கொடுக்க வேண்டும்.
நீங்க அதிகமா டாக்ஸ் கட்டுறவங்க வந்து அது பணம் அதிகமா.